Hello.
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 Hello, வணக்கம்.
நீங்கள்?
நாங்கள் ஸ்மார்ட் லைஃப் சொல்யூஷன் கம்பெனிலேருந்து கால் பண்ணுறோம்.
சரி, எங்கேருந்து?
ஒசூர்லேருந்துங்க.
சரி.
நீங்கள் பேசிட்டு இருக்கிற மொபைல் நம்பருக்கு 20,000 மதிப்புடைய பொருள் கிஃப்டில் கிடச்சிருக்கு.
என்னது?
நீங்கள் பேசிட்டு இருக்கிற மொபைல் நம்பருக்கு 20,000 மதிப்புடைய பொருள் கிஃப்டில் கிடச்சிருக்கு.
சரி, என்னென்ன அது?
அது பற்றின டீட்டெயில்ஸ் சொல்ல தான் கால் பண்ணேன். டீட்டெயில்ஸ் சொல்லட்டுங்களா?
ஆ, சொல்லுங்கள்.
சார், நீங்கள் எந்த மாவட்டம்?
நான் திண்டுக்கல்.
சார், நீங்கள் இந்த கிஃப்ட்டை வாங்க எங்கேயும் வர வேண்டியது இருக்காது, எந்த ஒரு முன்பணமும் கட்ட வேண்டியது இருக்காது.
சரி.
நீங்கள் உங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ்க்கு நாங்கள் அனுப்பி வச்சிடுவோம். அனுப்பிட்டு வந்து சேர ஒரு வாரம் ஆகும்.
சரி.
போஸ்ட்மேன் கால் பண்ணுவாங்க, பார்சல் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் உங்கள் பேரில் எல்லாம் இன்ஷூ பண்ணி வரதுனால 1 இயர் கேரண்டி கார்டோட வரதுனால நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டிய பணம், postal charges, service charges, tax and warranty charges, இதுக்காக நீங்கள் 2,994 ரூபாய் கட்ட வேண்டியது இருக்கும்.
சரி. சரி. இவ்வளோ பணத்தை?
கட்டிட்டு வாங்கி போய்க்கலாம். நான் என்னென்ன பொருள் அப்படின்னு சொல்கிறீங்களா?
ஆ, சொல்லுங்கள்.
Sir, Lava company sir 25 model 4G mobile ஒன்று,
சரி, லாவாவோட 4G.
Bluetooth iPad ஒன்று, ஒரு 3G power சேவர், ஒரு பெட்ரோல் சேவர், ஒரு வெஜிடபிள் கட்டு.
பைய சொல்லுங்கங்க. லாவா மொபைல் phone ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஆமாம் சார்.
வேறு?
ஒரு ப்ளூடூத் ஐபேடு,
சரி, ப்ளூடூத் ஐபேட் ஒன்று கொடுக்குறீங்க.
ஒரு 3G power சேவர், ஒரு பெட்ரோல் சேவர், ஒரு வெஜிடபிள் கட்டர்,
என்னது?
ஒரு வெஜிடபிள் கட்டர் சார்.
சரி.
ஒரு 5,000 ரூபா மதிப்புடைய ஒரு அதிர்ஷ்ட ஸ்டோன் வரும். அந்த ஸ்டோனை நீங்கள் மோதிரமாகவும் செஞ்சு போட்டுக்கலாம். வேணான்னு சொல்லுதுங்க அடைக்கடையில் கொடுத்தீங்கன்னா 5,000 ரூபாய் பணமும் கொடுப்பாங்க.
சரி.
ஒரு கூப்பன் கார்டு வரும். அந்த கூப்பன் கார்டில் 4 நம்பர் இருக்கும்.
சரி.
இந்த மொபைல் நம்பர் கால் பண்ணி சொன்னீங்கன்னா அந்த 4 நம்பர் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு ஷோரூம் சொல்லுவேன். அந்த ஷோரூம் போய் நீங்கள் ஃப்ரீயாக 10,000 ரூபாய் ட்ரெஸ்ஸோ மளிகை பொருள் எலக்ட்ரானிக் ஐட்டமோ ஏதாச்சும் ஃப்ரீயாக 10,000 ரூபாய் ஷாப்பிங் பண்ணிக்கலாம்.
என்ன என்னென்ன?
ஒரு கூப்பன் கார்டு வரும் சார்.
சரி, என்ன கூப்பன்?
அந்த கூப்பன் கார்டில் 4 நம்பர் இருக்கும்.
இல்லை, என்ன கூப்பன்னு இல்லை.
இந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி இந்த 4 நம்பர் சொன்னீங்கன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு ஷோரூம் சொல்வேன்.
சரி.
அந்த ஷோரூம் போய் நீங்கள் ஃப்ரீயாக 10,000 ரூபாய் ட்ரெஸ்ஸோ மளிகை பொருளோ எலக்ட்ரானிக் ஐட்டமோ ஏதாச்சும் ஃப்ரீயாக 10,000 ரூபாய் ஷாப்பிங் பண்ணிக்கலாம்.
சரி.
உங்கள் பேர் உங்கள் அட்ரஸ் இன்னைக்கு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்தில் பார்சல் வந்துடும்.
அவ்வளோ அமௌண்ட் இல்லையேங்க. அது வேணுமா எடுத்துகிட்டு வேணால் கொடுக்குறீங்களா? அந்த ஸ்டோன் எனக்கு வேணாம்.
நீங்கள் வந்து இது 2,994 ரூபாய் தான் சார் கட்ட வேண்டியது இருக்கும்.
அதாங்க, அந்த ஸ்டோனை 3000 போட்டு எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி யாரும் உங்களுக்கு கால் பண்ணால் வாங்காதீங்க. நான் இந்த மாதிரி வாங்கி தான் ஏமாந்து போயிட்டேன். எனக்கு வந்த பொருள் எல்லாம் பாருங்கள். எனக்கு சொன்னது ஒன்று, அனுப்புனது ஒன்று. இது முற்றிலும் ஃபேக்.